வாழ்க வளமுடன். பேராசிரியர் Ananthi Anbazhagan, திருவண்ணாமலை. இன்னைக்கு நாள் ஒருநற் சிந்தனையிலிருந்து சுவாமிஜி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, குடும்ப கலை. யோகம் அப்படின்னா தியானம் அப்படின்னா என்ன நினைப்பாங்க அப்படின்னா, எல்லாரும் குடும்பத்தை விட்டுட்டு வெளியே போயிட்டு தனி நபராக இருந்து செய்வது தான் யோகம்னுவாங்க. ஆனால் மனவளக்கலை என்பது குடும்ப கலை அப்படின்னு சொல்கிறார் சுவாமிஜி. எப்படி சொல்கிறாரு அப்படின்னா, யோக முறையிலே எளிய குண்டலி யோகம் அப்படின்னு ஒன்று முக்கியமான இருக்குது. அது பிறகு உடற்பயிற்சி, அதுக்கு மேலாக அகத்தாய்வு, அகத்தாய்வில் எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல், நான் யார் என்ற வினா விடைக்கு காணுதல் அப்படின்ற அளவில் வருது. அப்போ பாருங்க, அப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உடற்பயிற்சி சொல்லித்தராங்க மன உடல் அப்படின்றதுக்கு. அப்போ மனதுக்கு தியான பயிற்சியில் அகத்தாய்வுன்றதுல 5 விதத்தில் சொல்லித்தரோம். அடுத்தது நான் யார் என்ற தத்துவத்தை உணர்ந்துட்டோம் அப்படின்னா அந்த அறிவில் தெளிவில் வரும்போது என்ன பண்ணுங்க, உடம்பெல்லாம் நோயற்ற வாழ்வு வரக்கூடிய தன்மையும் மனதில் ஒரு தூய தெளிவாகவும் இருக்குது. அப்போ இருட்டில் இருக்கும்போது அங்கே ஒரு நல்ல வெளிச்சம் வந்தால் எப்படி இருக்கும் இல்லைங்களா? அது போல் வாழ்க்கையில் நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்னா, இப்போ திடீர்னு வந்த வெளிச்சம் மாதிரி தான் மனவளக்கலை. அது மனவளக்கலையில் இருக்கிறோன்றது பெருசு இல்லை, அதை எப்படி பயன்படுத்தி கொள்கிறோம் என்பது தான் பெருசு. அப்போ உடல் தூய்மைக்கு உடற்பயிற்சி, மன தூய்மைக்கு அகத்தவம் ப்ளஸ் அகத்தாய்வு செய்யும் பொழுது என்ன ஆகுதுங்க, உடலும் சுத்தமாகும் மனதும் சுத்தமாகும். இப்போ மேலே இருக்கக்கூடிய மாடியில் மேல் தளத்தில் இருக்கக்கூடிய படியில் நம்ம படியிலேருந்து இறங்குறோம் அப்படின்னு வச்சுக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. விளக்கு இல்லைன்னா என்ன ஆகும், நம்மளுக்கு ஒரு தடுமாற்றம் வரும் இல்லைங்களா? படி இருப்பது எங்கே இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனால் படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிட்ட பிறகு என்ன பண்ணுங்க, விளக்கம் கிடச்சிச்சு அப்படின்னா நாம் என்ன பண்ணுறோங்க, சிறப்பாக நடப்போம். அது போய் வந்தவங்களுக்கு தெரியும். அதுபோல் வாழ்க்கையில் ஒரு விளக்கம் வரணும். வாழ்க்கையில் தெரிந்து கொண்டு தெரிந்ததை நடத்தி நாமும் திருந்தி உறுதி எடுத்துக்கொண்டு அந்த முறையில் வாழ்வதற்கு ஏற்ற பயிற்சி தான் மனவளக்கலை. அதான் சொல்லுவாங்க, குடும்பம் அப்படின்னாவே குடு ப்ளஸ் இன்பம் தான். இப்படி கேட்பது குடும்பம் அல்ல, இப்படி கொடுப்பது தான் குடும்பம். எந்த விதத்திலே அது உங்களால் எந்த அளவுக்கு முடிந்த அளவுக்கு, என்னால் எதுவுமே முடியலைங்க உடலாலையும் மனதாலையும் பொருளால் அப்படின்னா வாழ்த்துவோம் வாழ்த்துவோம் வாழ்த்துவோம். இதை விட வேற என்ன இருக்குது? இந்த கலை மனவளக்கலை இதுக்கு தான் நமக்கு பயன்படுது. அப்போ அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா உடலை உடற்பயிற்சியை செய்து நம்ம சிறப்பாக வைத்து கொண்டால்தான் ஆன்மா என்ன பண்ணுங்க, தன்னை வளர்த்து கொண்டு பெருந்துணையாக புரியும் கலைதான் காயகல்ப கலை. அப்போ உயிர்க்கு காயகல்ப கலை என்பது இருக்குது. அந்த காயகலை கற்ப கலையை கற்றுக்கொண்டோம் அப்படின்னா அதை ஒழுங்காக செய்து வந்தால் மனிதன் எந்த நிலைக்கு உயர வேண்டுமோ அந்த உயரத்துக்கு அந்த எஜ்ஜை நாம் அடைய முடியும். அப்போ குண்டலினி யோகம் செய்வதற்கு உயிராற்றல் போதிய அளவு வேண்டும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த வித்து ஆற்றல், விந்து நாதம் சொல்லக்கூடிய அந்த வித்து சக்தி உறுதியாகவும் தூய்மையாகவும் சிறப்பாகவும் இருக்க வேண்டும். குவாலிட்டி அண்ட் குவான்டிட்டி அப்படின்வாங்க. அது போல் அந்த காயகல்பம் செய்ய செய்ய நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா அந்த விந்துநாத சக்தி நல்லா சிறப்பாக இருக்கும். அப்படி சிறப்பாக இருப்பதனால தான் பார்த்திங்கன்னா உடலில் உயிர் சக்தி உறுதியாகவும் நோய் இல்லாமல் இருக்கும். அப்போ உயிர் நன்றாக இருந்தால் உடல் நலமாக இருக்கும். அப்போ எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு அலை இயக்கத்தில் தான் இருக்குது. அப்போ நம்ம வாழ்க்கையில் உணர்ந்து வாழ்க்கை வாழணும் அப்படின்னா இது நாம் தனி நபருக்கு தான் இது பயிற்சியே பார்த்தீங்க அப்படின்னா இந்த தனி நபர் செய்யக்கூடிய பயிற்சியில் பார்த்தீங்க அப்படின்னா நாம் செய்ய செய்ய பயிற்சி எடுத்து முயற்சி எடுத்து செய்ய செய்ய இந்த முன்னேற்ற பயிற்சி செய்யும்போது என்ன ஆகுதுங்க, நம் குடும்பத்தில் நாம் மற்றவர்களுக்கு உதவியாகவும் ஒரு அனுசரணையாக இருக்க முடியும். ஏன் அப்படின்னா நாள் ஒன்று போனால் வயதொன்று போகும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போ டேட்டை கிழிக்கிறோம் கேலண்டரில் அப்படின்னா கேலண்டர் என்ன சொல்லுங்க, இன்றைக்கி என்ன கிழிச்சேன்னு கேட்குது. அப்போ நான் சிறப்பாக இருந்தால் மனதளவுலையும் உடல் அளவுலையும் எல்லா விதத்துலையும் நம்ம சிறப்பாக இருந்தோம்னா எந்த விதத்தில் இறைவன் எனக்கு வாழ்க்கை இறுதி வரை சிறப்பாக இருப்பதற்கு எது நமக்கு உதவும் அப்படின்னா மனவள கலையில் இருக்கக்கூடிய பயிற்சி. 24 மணி நேரத்தில் 1 மணி நேரம் நமக்காக ஒதுக்கிட்டோம் அப்படின்னா மீதி 23 மணி நேரம் நாமும் வாழ்வோம், நம் குடும்பமும் வாழ்வோம், சுற்றும் வாழ்வோம், ஊர் உலகமும் வாழ்வோம். அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குடும்ப கலையாக இருக்கக்கூடிய அனைவரும் 8 வயதுலேருந்து 80 வயதிற்கு மேல் சுவாமிஜி 96 வயசு வரலும் செஞ்சுட்டு இருந்தார். ஏன் அப்படின்னா குரு என்பவர் வாழ்ந்து காட்டிய மகான். அந்த மகான் சென்ற பாதையில் நாமும் சென்று நமது அன்பு குடும்பமும் சமுதாயமும் சிறப்பாக வாழ்வோம் என்று சொல்லி இந்த அற்புதமான அந்த குடும்ப கலையை பயன்படுத்தி கொண்டு எல்லா வகையிலும் உயர்வோம் என்று சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்பை அளித்த இறைநிலைக்கும் குருவர்களுக்கு இது கால சேவை எடுத்த அனைத்து நல்ல அன்பு உள்ளங்களுக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம், சிந்திப்போம். வாழ்க வளமுடன். கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்ன செய்கிறேன் அப்படின்றத நீங்கள் சொல்லலாம், ஒன்றும் தப்பு இல்லை. தவறு அப்படின்னா நான் ஏற்றுக்கிறேன், சிறப்பு அப்படின்னாலும் எல்லா புகழும் இறைவனுக்கும் குருவர்களுக்கும் தான். வாழ்க வளமுடன்.